நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற எல்லாருமே எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. STP அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படின்னு என்னன்னு சொல்லி தெரியுமா? உங்களுடைய பொருளாதார ரீதியான ஒரு வளர்ச்சியில் இந்த STP அப்படிங்கிறது கூட ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடும். ஸோ இந்த வீடியோவில் எஸ்டிபினா என்ன, அது வந்து எந்தெந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் உங்களுக்கு எஸ்ஐபியோட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா எனக்கும் எஸ்ஐபியில் எஸ்டிபிஎல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். மோதிலால் ஆஸ்வால் அப்படிங்கிற நிறுவனத்தில் என்னுடைய பிரான்ச்சுக்கு கீழே என்னுடைய கைடன்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒருவேளை நீங்களே டேரெக்டாக நான் ரிஜிஸ்டர் பண்ணுவேன்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கியூஆர் கோடை ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த எஸ்ஐபி STP இதெல்லாம் ஒரு சில சுச்சுவேஷன்ஸில் வந்து அதிகமான பணம் வந்து ஏர்ன் பண்ணி கொடுக்கறதுக்கான அடிப்படை காரணம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன அப்படிங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டோட தொடர்புடையது. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது என்ன? இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது கம்பெனிகள் தங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான பணத்தை மக்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கத்தினால ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு வழிமுறை. எதனால் அரசாங்கம் இப்படி ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் உள்ள எல்லா கம்பெனிஸுமே அவங்க வளர்ச்சி அடைகிறதுக்கு தேவையான எல்லா பணத்தையுமே அவங்க தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதை கொடுக்கறதுக்கான பணம் அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் கம்பெனி வளர்ச்சி அடைகிறதுக்கு பணம் தேவை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கம்பெனிகள் மக்களிடத்திலிருந்து நேரடியாக பணத்தை வாங்கி கொள்றதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு முறை. ஆனால் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு ஒரு நபரும் வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கு கடன் கொடுத்துட முடியாது. அல்லது ஒரு பெரிய கம்பெனி வளர்றதுக்கு தேவையான ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பணக்காரங்களா நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. சரி, அப்போ நான் என்ன செய்யலாம்? அப்போனா நிறைய மக்களிடத்துல கடன் வாங்கிக்கலாம். ஸோ அப்போ வந்து பல மக்கள் நிறைய பேர் சேர்ந்து ஒரு பணத்தை வந்து என்ன செய்யலாம், ஒரு கம்பெனிக்கு தேவையான பணத்தை வந்து அவங்களால கொடுக்க முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ஸில் ஸோ பல மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து பணத்தை போடுறாங்க. அந்த இடத்துலேருந்து கம்பெனி தங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிறாங்க. சரி, இதில் மக்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தாங்கள் வந்து எந்த கம்பெனியில் இந்த பணத்தை போட்டிருக்காங்களோ அந்த கம்பெனி அதிகமாக வளர்ச்சி அடையும் போது அந்த கம்பெனியினுடைய லாபத்தில் இந்த மக்களுக்கும் வந்து பங்கு வருது. எந்த அளவுக்கு இவங்க கொடுத்துருக்கிற பணம் போடப்பட்டிருக்கிற கம்பெனிகள் அதிகமாக வளர்ச்சி அடையுதோ அந்த அளவுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டினுடைய வருமானம் அப்படிங்கிறது, அந்த மியூச்சுவல் ஃபண்டு கிரியேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்காகத்தான் மியூச்சுவல் ஃபண்ட். மக்கள் வந்து நேரடியாக போய் கம்பெனியில் கொண்டு போய் காசை கொடுக்க முடியாது.
ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டு வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி மணி மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே ஒரு தீம் அடிப்படையில் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் மக்கள்கிட்ட வாங்குற இந்த பணத்தை லார்ஜ் கேப் கம்பெனிஸில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அல்லது மிட் கேப் கம்பெனிஸில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுலேயே அந்த நேம் இருக்கும். லார்ஜ் கேப் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வளர்ச்சி அடைந்திருக்கிற ஒரு கம்பெனி, மிட் கேப் அப்படிங்கிறது இது எல்லாமே அந்த கம்பெனியினுடைய வளர்ச்சி அடிப்படையிலானது. இன்னும் ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இதை ஐடி கம்பெனியில் மட்டும் தான் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். இன்னும் ஒரு சிலது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து இந்த ஃபார்மா சூட் கம்பெனியில் மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விதங்களில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். அந்த மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கான மேனேஜர்ஸ் இருப்பாங்க. அவங்க மக்களிடத்துலேருந்து அந்த பணத்தை வாங்கி எந்தெந்த இடத்துல அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அவங்க வந்து அதை ஷேர் பண்ணுவாங்க. இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது நீங்கள் டைரெக்டாக வந்து ஷேர் வாங்குவீங்க. அப்படி ஷேர் நீங்கள் டைரெக்டாக வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் இடையில உள்ள விஷயம் தான். இதில் வந்து வேறு யாருமே வந்து அதில் நடுவில் வர முடியாது. பட் அதே நேரத்தில் வந்து அந்த ஷேர் வந்து மேனேஜ் பண்ணுறது, அது கூடுமா குறையுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது, எப்போ வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறது, எப்போ விற்கணும்னு சொல்லி நினைக்கிறது, அது எல்லாமே நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து எனக்கு எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் டிசைட் பண்ண தெரியாது அப்படிங்கிற நபர்கள் வந்து அது குழப்பமாக இருக்கும், அதனால் வந்து ஒதுங்கி நிற்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்டை மேனேஜ் பண்ணக்கூடிய மேனேஜர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நல்லா படிச்சிருப்பாங்க. அப்படிங்கிறனால உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை அவங்க வாங்கி அவங்க மார்க்கெட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்க ஒரு சில ஷேர்ஸில் போடுவாங்க, எடுப்பாங்க, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் அவங்க செய்வாங்க. ஸோ இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு சரியான மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் உங்களுடைய பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் லம்சமாகவும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாக நீங்கள் பேங்க்கில் போடுறத விட அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து மினிமம் பன்னிரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு அதுக்கு மேலே வந்து எத்தனையோ பர்சன்டேஜ் வரைக்கும் போகலாம். ஏன்னா வந்து நம்ம நமக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கிற ஒரு சில வீடியோஸில் பொதுவாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லலாம் வந்து எந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் ஒரு சில ஃபண்ட்ஸ் கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இதில் எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதே மியூச்சுவல் ஃபண்டில் ஒருவேளை உங்களால் மொத்தமாக லம்சமாக பணம் போடுறதுக்கு உங்கள்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் உங்களால் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ரெகுலராக உங்களால் போட்டுட்டு இருக்க முடியும். மாதா மாதம் தான் அப்படின்னு சொல்லி கிடையாது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போடலாம், ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் போடலாம். அந்த ஃபண்டில் வந்து என்ன அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில் எவ்வளோ மினிமம் அமௌண்ட் போடணும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வந்து பார்த்து இது எல்லாமே டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எஸ்ஐபி அப்படிங்கிறது நீங்கள் மாதம் மாதம் போடும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் கொடுக்கும்போது அந்த பணத்துக்கு எவ்வளவு யூனிட் வருமோ அந்த யூனிட் வந்து உங்களுக்கு அசைன் ஆகிட்டே வரும். ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு வந்து எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதோ அதுவும் திரும்ப அந்த உங்களுடைய அக்கௌண்ட்டில் சேர்ந்துக்கிட்டே வரும். இது எல்லாமே ஓவர் the years நீங்கள் வந்து நீண்ட காலத்துக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணும்போது இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிட்டர்னை கொடுக்கும். ஸோ நம்முடைய யூடியூப் சேனலில் இந்த எஸ்ஐபி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு லாங் டேர்மில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரிட்டர்னை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் கவனமாக கவனிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி இரண்டு விதமாக நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். முதலாவது லம்சமாக மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு நம்ம போடலாம், அல்லது மாதம் மாதம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்ம போடலாம். இப்போ இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணால் அதுதான் S T P, systematic transfer plan. So நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போடுறீங்க. போட்டுட்டு ஒரு ஃபண்டிலேருந்து அதுலேருந்து இருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு இன்னொரு ஃபண்டுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால நமக்கு என்ன லாபம் கிடைக்குது? இப்போ வழக்கமாக வந்து நீங்கள் ஒரு எஸ்ஐபி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேங்க்லேருந்து அமௌண்ட்டை நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ மாதம் மாதமோ வார வாரமோ உங்களுடைய பேங்க்லேருந்து அந்த அமௌண்ட் வந்து இந்த எஸ்ஐபி அமௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பொதுவாக பேங்க்கில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேங்க்கில் உங்களுக்கு வட்டி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு வட்டி தான் இருக்கும். எஸ்பிஐயில் வந்து ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் காசு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து மாதத்துக்கு உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் பெர் ஆனம் வந்து உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ பேங்க்லன்னு சொல்லி பார்க்கும்போது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலு பர்சன்டேஜ் அந்த மாதிரி வந்து வட்டி இருக்கும். இப்போ நீங்கள் பேங்க்கில் வந்து மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை வச்சுட்ருக்கீங்க. நீங்கள் வந்து அந்த ஐடியலாக அந்த அமௌண்ட் வந்து பேங்க்கில் அப்படியே இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்க, மாதம் மாதம் அதிலிருந்து ஒரு எஸ்ஐபிக்கு அப்படி நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ உங்கள்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது. ஆனால் அதை வந்து நீங்கள் என்ன செஞ்சுட்ருக்கிறீங்க, பேங்க்லேருந்து எடுத்து நீங்கள் எஸ்ஐபிக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு பேங்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைவான வட்டி தான் கிடைக்கும். ஆனால் இங்கே எஸ்ஐபிக்கு வந்து உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இந்த பல்காக வந்து ஐடியலாக வந்து உங்களுக்கு பேங்க்கில் உட்காந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடுறீங்க. இப்படி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டை மொத்தமாக பல்காக போடுறதுனால உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு வருஷா வருஷம் வரக்கூடிய அந்த ரிட்டர்ன் அப்படிங்கிறது அதிகமாயிருது. அதுக்கப்புறமா அந்த அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த எஸ்ஐபிக்கு மாதா மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதுலேயும் வந்து உங்களுக்கு அதிகமான ஒரு ரிட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்பொழுது உங்களுக்கு நீங்கள் பல்காக போட்டிருக்கிற அமௌண்ட்லேயும் உங்களுக்கு பேங்க்கில் கிடைக்கிறத விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐபிலையும் வந்து உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு காம்பவுண்டிங்கும் இருக்குது. இந்த விதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய சோர்ஸ் ஃபண்டையும் கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுடைய டெஸ்டினேஷன் ஃபண்டையும் நீங்கள் கரெக்டான விதத்தில் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறுமனே வந்து ஒரு அமௌண்ட்டை பல்காக மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வைக்கிறதுக்கும் அல்லது மாதம் மாதம் நீங்கள் பேங்க்கில் இருந்து ரெகுலராக அந்த காசை எஸ்ஐபியில் போடுறதுக்கும் பதிலாக அந்த ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு சில நபர்களுக்கு இப்படி போடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அப்படி போட்டாங்க அப்படின்னா பொட்டென்ஷியலாக அவங்களுடைய ரிட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படிங்கிறது எஸ்ஐபியை விட அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோடய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக ரொம்ப சுருக்கமாக என்ன மாதிரியான இந்த S T P பிளான்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவது வந்து ஃபிக்ஸடு S T P. அந்த வார்த்தையில் இருக்கிற மாதிரி இது வந்து ஃபிக்ஸடு. இந்த ஃபிக்ஸடு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஃபிக்ஸடு எஸ்டிபியில் என்ன மீனிங் அப்படின்னா, நீங்கள் வந்து முதலாவது ஒரு சோர்ஸ் ஃபண்டில் ஒரு அமௌண்ட் வந்து பல்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறமா நீங்களே வந்து டிசைட் பண்ணுறீங்க, எனக்கு இந்த ஃபண்டிலேருந்து அந்த ஃபண்டுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இந்த டேட்டில் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபிக்ஸடாக வந்து ஒரு முறை டிசைட் பண்ணிடுறீங்க. அப்படி டிசைட் பண்ணும்போது அது அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக அந்த குறிப்பிட்ட டேட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபண்ட்லேருந்து அடுத்த ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸட். அடுத்ததாக ஃப்ளெக்சிபிள் S T P. இந்த ஃப்ளெக்சிபிள் அப்படிங்கிறது என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட டேட்டில் வந்து இப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் டிசைட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் எப்போ விரும்புகிறீங்களோ அப்போ வந்து உங்களால் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதே மாதிரி எவ்வளோ அமௌண்ட் அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். சரி, இந்த ஃபிக்ஸட் எஸ்டிபிக்கும் ஃப்ளெக்சிபிளுக்கும் என்ன வித்தியாசம், இதில் வந்து என்ன மாதிரியான ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபிக்ஸடில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த விதத்துலையும் அதை நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஃபண்ட்லேருந்து அடுத்த ஃபண்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னா மாறி போய்கிட்டே இருக்கும். பட் ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மாதம் மாதம் பதினைந்தாம் தேதி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பதினைந்தாம் தேதி வந்து அது ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இதில் எல்லாமே வந்து நமக்கு அமௌண்ட் கொடுக்கும்போது ஒரு குறிப்பிட்ட யூனிட், இவ்வளோ பணத்துக்கு இவ்வளோ யூனிட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அசைன் ஆகும். நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த யூனிட்டுக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறது எப்போவுமே ஃபிக்ஸடாக ஒரே அமௌண்ட்டில் இருக்காது. அது வந்து மார்க்கெட் சுச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பதினஞ்சாம் தேதி அப்படின்னு சொல்லி வந்து போகும்போது உங்களுக்கு ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து இரநூறுபா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஞ்சு யூனிட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து அதில் கிடைக்கும். ஒருவேளை அதுக்கு அடுத்த மாதத்தில் வரும் பொழுது உங்களுக்கு அதே யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லி கூடியிருந்து அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு யூனிட் தான் கிடைக்கும். இந்த விஷயத்தில் தான் இந்த ஃப்ளெக்சிபிள் S T P அப்படின்னு சொல்லி வரும் பொழுது நீங்கள் டிசைட் பண்ணலாம். அதாவது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஓகே இந்த மாதத்தில் எப்போ வந்து அந்த யூனிட்டோட ப்ரைஸ் இறங்குது ஏறுது அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி எப்போ வந்து கொஞ்சம் காசு இறங்குது அப்படிங்கிற நேரத்தில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களால் ஒவ்வொரு மாதமும் சும்மா ரெகுலராக வந்து நீங்கள் அப்படியே பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் அதிகமான ஒரு யூனிட்டை வந்து உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃப்ளெக்சிபிள் S T P அப்படிங்கிற விஷயத்தை வச்சுருக்கிறாங்க. இந்த ஃப்ளெக்சிபிள் எஸ்டிபியில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான அளவு யூனிட்ஸ் வந்து வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட்டை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து கவனமாக பார்த்து எப்போ காசு குறையுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து வாங்கணும். ஒரு சில நேரங்களில் வந்து நீங்கள் காசு குறையும் குறையும்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க, குறையாமல் கூடிக்கிட்டே கூட போயிடலாம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு டைப்புக்கும் ஏற்ற மாதிரி வந்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக கேபிட்டல் சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் அப்படின்னு சொல்லி இன்னொரு முக்கியமான ஒரு பிளான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டாக இந்த ரெண்டையும் விட கொஞ்சம் வேறு மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும். நீங்கள் முதலாவது ஒரு பல்கான அமௌண்ட்டை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் போட்டுடுறீங்க. போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஓகே இந்த ஃபண்டில் எனக்கு வந்து இவ்வளவு அமௌண்ட் வந்து நான் போட்டிருக்கிறேன், எனக்கு இவ்வளவு மா மினிமம் ரிட்டர்ன் வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும்போது நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டு எவ்வளவு ரிட்டர்ன் கொடுக்குதோ எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்ட் அமௌண்ட் கொடுக்கும் இல்லையா, அந்த ரிட்டர்னை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து இன்னொரு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் வந்து நீங்கள் போட்டுட்ருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான இந்த சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் டைப்பில் உங்களுக்கு வந்து எது செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் இந்த எஸ்டிபியினுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். முதலாவது வந்து ஹை ரிட்டர்ன்ஸ். அதாவது நமக்கு வந்து நீங்கள் ஒன்று மொத்தமாக கொண்டு வந்து ஒரு அமௌண்ட்டை நீங்கள் போடுறீங்க, அப்படி இல்லை அப்படின்னா எஸ்ஐபி அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து போடுறீங்க. இந்த மாதிரி நீங்கள் போடாமல் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் போடும்போது இந்த ரெண்டையும் தனித்தனியாக செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கிற ரிட்டர்ன்ஸை விட இந்த மாதிரி கம்பைன் பண்ணி வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணும்போது உங்களுக்கு மொத்தத்தில் லாங் டேர்மில் உங்களுக்கு வந்து அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து இதில் அதிகமாக இருக்குது. அடுத்ததாக வந்து ருப்பி காஸ்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ருப்பி காஸ்ட் ஆவரேஜ் அப்படிங்கிறது நமக்கு எஸ்ஐபியில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட் தான். அது வந்து நம்ம அதே மாதிரி தான் இதில் பண்ணுறோம் அப்படிங்கிறனால அதே பெனிஃபிட் வந்து நமக்கு எங்கேயும் கிடைக்குது. ஸோ நீங்கள் மொத்தமாக ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் அப்போது அந்த நேரத்தில் என்ன ப்ரைஸ் இருக்குதோ அந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா யூனிட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது உங்களுக்கு யூனிட்டோட ப்ரைஸ் கூடி குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ எப்படினாலும் உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் யூனிட் ப்ரைஸ் குறையா இருக்கும்போதும் நீங்கள் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அதிகமான யூனிட்ஸ் கிடச்சிருக்கும். உங்களுக்கு யூனிட் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு குறைவான யூனிட்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னாலும் பல நேரங்களில் உங்களுக்கு அதிகமான யூனிட்ஸும் கிடைக்கும். அப்படிங்கிறனால உங்களுக்கு லாங் டேர்மில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஒன் டைமாக பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது எப்போவுமே அதிகமாக இருக்கும்.
அதே நேரத்தில் நாம் வந்து இந்த எஸ்டிபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களும் இருக்குது. பொதுவாக செபியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரியான சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானில் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், எவ்வளோ போடணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு மினிமம் இதுவும் வந்து அவங்க வைக்கலை. ஆனால் பொதுவாக வந்து இந்த மா இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளானை மேனேஜ் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மினிமம் வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த ஃபண்டில் போடணும், ஒவ்வொரு மாதமும் மினிமம் வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பல்கான ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாவாவது நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மினிமம் வந்து ஒரு ஆறு முறையாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்லேருந்து அந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான அதுவும் கூட வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போதும் அப்படின்னு சொல்லி விட முடியாது. ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் டைம்ஸாவது நீங்கள் உங்களுடைய அந்த சோர்ஸ் ஃபண்ட்லேருந்து டெஸ்டினேஷன் ஃபண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ரூல்ஸ் இருக்கும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிட் லோட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று இருக்குது. இந்த எக்ஸிட் லோட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் பொதுவாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அமௌண்ட் போட்டுட்டு நீங்கள் அந்த மியூச்சுவல் ஃபண்டை க்ளோஸ் பண்ணி எடுக்கும்போது அதில் வந்து எக்ஸிட் லோட் அப்படிங்கிற ஒரு அமௌண்ட் இருக்கும். ஒரு ச ஒரு சிலரில் பார்த்தீங்க அப்படின்னா zero point five percentage, one percentage, ஒரு சிலரில் டூ பர்சன்டேஜ் அந்த மாதிரி எக்ஸிட் லோடுன்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு சர்வீஸ் சார்ஜ். இதில் பொதுவாக வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வந்து ஒரு முறை அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு ரொம்ப வருஷம் கழித்து பின்னாடி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த எக்ஸிட் லோட் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய அமௌண்ட் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அதில் ரிட்டர்ன் வந்திருக்கும், ஓரளவு நிறைய பணம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் கொடுப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒரு சில ஃபண்டில் இருந்து நீங்கள் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கும்போது அதுக்கும் வந்து ஒரு ஃபண்டை பொறுத்து அதில் வந்து எக்ஸிட் லோடு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒரு ஃபண்ட்லேருந்து இன்னொரு ஃபண்டுக்கு வந்து காசு போகும்போது அந்த எக்ஸிட் லோடு அப்படிங்கிறது ஒவ்வொரு ஃபண்டை பொறுத்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த ஃபண்டில் எவ்வளோ எக்ஸிட் லோடு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் ஃபைனலி நிறைய பேர் வந்து இதை பேசுகிறதில்ல, எஸ்ஐபி பற்றி பேசும்போது எஸ்ஐபி, STP, மியூச்சுவல் ஃபண்ட் இதில் எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சம்பாதிக்கிற காசுக்கு, ஓகேவா, நீங்கள் சம்பாதிக்கிற காசுக்கு, நீங்கள் போட்ட காசுக்கு இல்லை, நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் போட்டிருப்பீங்க, அதுக்கு வந்து எப்போவுமே டேக்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிற காசுக்கு நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் மட்டும் வந்து உங்களுக்கு குறைச்சிப்பாங்க. அந்த ஒரு லட்ச ரூபாய் குறைச்சிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு டேக்ஸ் போடுவாங்க. இப்போதைக்கு நமக்கு வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நீங்கள் மொத்தமாக எவ்வளவு பணம் வந்து அதில் ஏர்ன் பண்ணியிருக்கீங்களோ, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைச்சிருக்குதோ, அதில் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் குறைச்சிட்டு மீதி உள்ளதுக்கு எல்லாத்துக்கும் போடுவாங்க. இது எப்போ வந்து உங்களுக்கு அதிகமான பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் பொதுவாக அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப சீக்கிரமே நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு பணத்தை நீங்கள் வந்து இந்த எக்ஸிட் லோடுக்கு அப்புறமா வந்து இந்த டேக்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி தெரியும்.
அதனால தான் பொதுவாக வந்து நம்ம இந்த எஸ்ஐபி S T P எல்லாமே வந்து பார்க்கும்போது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு ஜெனரேட் ஆக வேண்டியது. ஸோ ரொம்ப லாங் டேர்மில் வந்து நீங்கள் திங்க் பண்ணணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு டென் இயர்ஸ் அப்படிங்கிற மாதிரியாவது நீங்கள் திங்க் பண்ணி வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் போட்டிருக்கிற பணத்தை விட கணிசமான அளவு அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஏற்கனவே ரிட்டர்ன் வந்திருக்கும். அப்படி ரிட்டர்ன் வந்திருக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸிட் லோடுக்கு காசு கொடுக்குறதோ அல்லது உங்களுக்கு கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கொடுக்குறதோ ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ஷார்ட் டேர்மில் நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸிட் லோடு, இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸு, அதுவும் ரொம்ப முக்கியமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கிற அமௌண்ட்டுக்கு கூட வந்து உங்களுக்கு என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போட்டுருவாங்க. அப்படிங்கும்போது நிறைய பணத்தை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரியான பிளான் வந்து நீங்கள் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு எஸ்ஐபியோ எஸ்டிபியோ போகணும்னு சொல்லி ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா என்னை தொடர்பு கொள்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், லிங்க்கும் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.